வேள்வி கிட்டத்தட்ட இது இப்போ முந்நூறு வருஷத்துக்கிட்ட நடக்குது. எங்கள் அப்பா எங்கள் அப்பா அப்பா இந்த காலத்துல இருந்து நடந்து கொண்டே இருக்குது. அதை நாங்கள் இப்போ அதை பின்பற்றி செய்து கொண்டு இருக்கிறோம்.
கிடாவெட்டு நண்டு கோயிலடிக்கு இரவு விடக்கூடாது. விடக்கூடாத காரணம் என்னென்றால் வைரவ நரசிம்ம வைரவர் மட்டுமில்லை, அவருடைய சகாக்கள் எல்லாரும் அந்த தத்தத்தை எடுக்க விரும்பினார். இப்போ தெய்வங்களை நாங்கள் குறுக்கிடும் போது பெரிய தாக்கங்கள் ஏற்படும். இந்த வேள்வி காலை கட்டப்படுகிறது, கட்டி கொண்டிருக்கிறேன். இது மரபு வழி மரபு வழி வேள்வி.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் இது நாங்கள் இப்போ எங்க நிற்கிறோம்னா கவுணாவத்தை நரசிங்க வைரவர் ஆலயத்தில் முன்பக்கமாக தான் நிற்கிறோம். இன்றைக்கு என்னென்றால் அன்றைக்கு நான் போன காலையில் நான் போட்டிருப்பேன் அந்த காலை கட்டு பெருமண்டு, அதே இதுதான் இப்போ காலையில எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறோம். மிகவும் அந்த ஆர்வமாக அந்த காலையில எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறோம். நிறைய மக்கள் நிற்கிறோம் பாருங்க. சரி, நான் இன்றைக்கு அதை பற்றி தான் காணொலியா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், என் பேர் தேவகுமார். நான் வந்து இதை இந்த கோயிலை முதல் முதலாக முருகர் என்றவர், அவரை கென்னர் என்று தான் அவற்றை பட்ட பேர் என்றுதான் இந்த கோயிலை நடத்தி வந்தவர். அவர் இப்போ காலமாகிவிட்டார். அவர் இது மட்டுமில்லை, இதை விட இன்னும் ரெண்டு கோயிலுக்கு இப்படியான நேர்த்தியை செய்தவர். அந்த கோயிலில் ஒரு கோயில் அதை நிப்பாட்டிட்டுனா மற்ற கோயில் கொடியேறி திருவிழா நடந்து கொண்டிருக்கு. தச்சங்காட்டு வைரவர் என்று அதை சொல்றது. அடுத்தது இப்போ முத்துமாரியம்மான் முந்தி சொல்றது காத்ரா கோயில் என்று. அவர் தான் இந்த கோயிலுக்கு அந்த கா எங்களுக்கு அறியா காலத்திலிருந்து இந்த கோயிலுக்கு அவர் தான் எல்லா இதையும் செய்து வந்தவர். அவற்ற பிள்ளைகள் ஆறு ஆறு ஆம்பளையும் ஒரு பொம்பளையும். அந்த பொம்பளை பிள்ளைன்ற மகன் தான் நான். நான் கனடாவிலிருந்து வந்திருக்கிறேன்.
கனடா.
கனடாவிலிருந்து. இதில் எனக்கு நடந்த அற்புதம், காசு செலவழித்து வாரதுக்கான அற்புதம், எனது அம்மா இறுதி கட்டத்தில் இருபத்தி நாலு மணித்தியாலும் கொடுக்கப்பட்டது கனடாவில். நான் இந்த நரசிங்க வைரவரை இணைச்சு அங்கே ஒரு ஆடொன்று வேண்டி அவருக்காக பலியிட்டு நான் பலியிட்டு அவரை கேட்டுக்கொண்டது, நரசிங்க வைரவரை கேட்டுக்கொண்டது, அம்மா இன்னும் கொஞ்ச காலம் இருக்க வேணும் என்று. அதிலே இருந்து ஒரு வருஷம் ஏழு மாதம் அவர் உயிரோடு எங்களோட இருந்தவர். அப்ப அதன் காரணமாகத்தான் நான் இந்த கோயிலை விட வேணும் என்று வெளிக்கிட்டு வாரேன். ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வாரத்துக்கு டிக்கெட் போட்டு நான். ஆனால் ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. ஹார்ட் அட்டாக் வந்தது. ஒரு அடைப்பு தான் இருந்தது. அப்போ அங்கே போய் ஆஸ்பத்திரியில் அடைப்படுத்து உடனே கேட்டேன்னா நான் போகணும் என்று. இருபது நாளைக்கு பிறகு போக சொல்லிச்சுங்க. நான் ஓமண்டு அதுக்கு பிறகு தான் வெளிக்கிட்டு வந்தேன். நான் செத்தாலும் பைரவர் அடியில் சாக வேணும் என்ற நம்பிக்கையோட வந்து நான். பைரவரை பொறுத்தளவில் இவையும் எந்த தவறும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் உதவி செய்கிறார். எந்த ஒரு
நீங்க இந்த வருஷம் தான் வந்திருக்கீங்க, இல்ல ஒரு வருஷம் வரணும்?
நான் கூடுதலான வருஷம்பாரன் ஒரு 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 சில காரணங்களில் விராம விட்டா கூட அதே நேர்த்தியை நான் அங்கே செய்கிறேன், நான் செய்கிறேன் நான் அங்கே செய்கிறேன்.
அதே நேற்று செய்றீங்க.
நான் ஒரு இடத்துல கற்பூரத்தை கொளுத்தி நரசிங்க வைரவரை கும்பிட்டு அங்கே கடாயை விட்டுறேன் நான். ஓ விட்டாம விட்டால் எனக்கு அவர் சோதனை தருவார். ரெண்டு மூணு முறை அப்படி சோதனை தந்திருக்கிறார். ஓ போன வருஷம் நான் கும்பாபிஷேகத்துக்கு இங்கே வந்தேன். நான் வந்துட்டு வேள்விக்கு வரவில்லை போட்டேன். போன வருஷம் மூன்று நாள் சனிக்கிழமை ஒன்றும் நடக்கல. ஞாயிறு திங்கள் செவ்வாய் மூன்று நாளும் என்னோட car accident Car accident.
car accident.
புதன்கிழமை நான் இணைச்சிட்டேன். இதுதான் பிரச்சனை, இவருக்கு சத்தப்பிள்ளை கொடுக்க இல்லை. பேருந்து போய் ஒரு ஆடு கொண்டு விட்டினபடியால் தான் ஒரு பிரச்சனை.
நீங்க எந்த ஆலயத்துல ஓட்டுனீங்க?
என்ன அங்கே வெறும் தோட்ட தோட்ட பகுதியில் தோட்ட பகுதியில் ஒரு இடத்த கற்பூரத்தை கொளுத்தி இவரை இணைச்சு அங்கே இருந்து விட்டுறேன் நான்.
கனடா தோட்ட பகுதியில பைரவரை நினைச்சு
பைரவரை விட்டு இணைச்சு நரசிம்ம பைரவரை இணைச்சு தான் அதை விட்டுறேன்.
அதே போல இந்த வருஷம் வந்திருக்கீங்க.
இந்த வருஷம் வந்திருக்கிறேன். ஓ விர வேணுமன்றதுக்காக வந்தேன்.
போன வேள்விக்கு வெறும் பண்ண
இல்லைண்டா ஹார்ட் அட்டாக் கூட நான் விரையலாது. ஹார்ட் அட்டாக் வந்தால் ஒரு தரம் ரெண்டு மூணு மாதம் பலிக்கிறதே இல்லை. இந்த மனம் நிற்கிது போ விர வேணுமென்று வந்துட்டேன்.
ஓ வெறும் பண்ண.
வந்து எல்லாத்திலும் கலந்து கொள்கிறேன். பைரவர் இதே மாதிரி எல்லா கன பேருக்கு கன இதில் செய்திருக்கிறார்.
சாதாரணமா இந்த கவுணாவத்தை வைரவருக்கு எத்தனை கிடாய்கள் எத்தனை கோழிகள் வரும்?
முந்தி ஆயிரத்தி மேற்பட்ட கடை வாரது, எப்படியும் தொள்ளாயிரம் கோழிக்கு குறையாம வாரது. இப்ப போன வருஷத்துக்கு முதல் வருஷம் நான் தான் நின்று விட்ட நான் முன்னூற்றி அறுபத்தேழு கடை வந்தது, ஏழு கடை வந்தது.
முன்னூத்தி அறுபத்தேழு
போன வருஷம் நானூற்றி இருபது என்று சொல்லுறேன், எனக்கு தெரியாது, கோழி கணக்கு தெரியாது. மற்றது அதுக்கு முந்தின முந்தின காலங்கள் வித்தியாசம். இப்போ இப்போ வேற வேற குறைஞ்சது, இப்போ இப்போ கூடிக்கொண்டிருக்கு கூடிக்கொண்டிருக்கு.
கூடுது.
என்னென்னா எல்லாரும் இடம்பெயர்ந்தவ எல்லாரும் திரும்பி வந்து விரியினே வந்தபடியால் தான் இந்த அளவுக்கு சனம் தொகையும் இந்த வேள்வியும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
சரி.
இந்த கிடா வெட்டி நண்டு நீங்கள் கேட்டீங்களே வர, கிடா வெட்டி நண்டு கோயிலடிக்கு இரவு விடக்கூடாது. விடக்கூடாத காரணம் என்னென்றால் வைரவ நரசிம்ம வைரவர் மட்டுமில்லை, அவருடைய சகாக்கள் எல்லாரும் அந்த தத்தத்தை எடுக்க விரும்பினர். அப்ப தெய்வங்களை நாங்கள் குறுக்கிடும் போது பெரிய தாக்கங்கள் ஏற்படும். நாங்கள் முன் முந்தி இதை கேள்விப்பட்ட நாங்கள், எங்களுடைய அம்மாவை அப்பாவை சொல்லி கேள்விப்பட்ட நாங்கள். ஒரு நாள் ஒரு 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 ஆள் வேள்வி நடந்தா போல கோயிலடிக்கு போகலாம் என்று வந்து அவர் சுகம் இல்லாமல் இருந்து சரியா கஷ்டப்பட்டு அவர் காலமான அவர் கோயிலடிக்கு வந்த பிறகு அவர் மனிதனாக நட முடியாத நிலையில படுக்கையில இருந்தவர் என்று கேள்விப்பட்ட நாங்கள். வைரவரில் பிழை இல்லை, அது அவரோட வார பரிவாரங்கள் என்ன செய்யலாம், அவை ஏதாவது ஒரு சேட்டப்படலாம். அப்ப அதுக்காகத்தான் எல்லாரும் அந்த வெட்டிய வேள்வியில இருந்து அடுத்த வியாழக்கிழமை மட்டும் ஒரு தினம் கோயிலடிக்கு வாரில்லை. ஐயா முதல் கொண்டு வாரில் கதவு பூட்டப்பட்டிருக்கும்.
ஐயா
ஐயா கூட பூசைக்கு வார இல்லை. வேள்வி முடிஞ்சு அடுத்த வியாழக்கிழமை மட்டும், இப்ப சனிக்கிழமை வெளி நடந்தா அடுத்த பிறப்புற வியாழன் மட்டும் ஐயா முதல் கொண்டு வார இல்லை. என்ன காரணம் என்றால் இங்கே வந்து நிற்கிற பரிவாரங்கள் யார் என்று தெரியாது. இவரும் வருவார் இருப்பார், ஆனால் அதை விட எத்தனையோ தெய்வங்கள் வந்து நிற்கும் இங்கே. அந்த இடத்த நாங்கள் வந்து குறு குறுக்குடுமா போல ஒரு நிலைமை. அதால தான் அந்த நாட்கள் இங்கே கோயிலடிக்கு விடக்கூடாண்டு தடை விதி விதிச்சது. மற்றது இப்போ இந்த எட்டாம் இட செய்தா பிறகுதான் எல்லாரும் நோமலாக வந்து போகிற இடம். எட்டாம் இட நடக்கும், அது முடிஞ்ச பிறகுதான் நோமலாக வந்து போகிற இடம். சரி, ஓகே, நன்றி.
இப்போ வந்து காலையில போட்டு கொண்டிருக்கிற மாதிரி
இரவும் கட்டுறதால இப்ப கட்டி முடிச்சிருவோம்.
எனது பெயர் கந்தையா மகாராஜன். கோயில் வைரவர்கள் கிட்டத்தான் எனது வீடு. நான் பிறந்த நாள்லேருந்து அநேகமாக எழுபத்தைஞ்சாம் ஆண்டு வரையும் ஆயிரம் ஆயிரம் கிடாயும் ஆயிரம் கோழியும் பலி கொடுக்கப்படும். ஒரு மரபு பலி இது சம்பிரதாயமாக நடக்கிறது. இப்போ எழுபத்தஞ்சிலேருந்து நான் எண்பத்தி மூன்றாம் வரை கொழும்புக்கு போயிருந்தேன். திரும்ப வந்த பொழுதும் அதே மாதிரி தான். முந்தி இந்த மிருக பலி கொடுக்கல விபத்துகள் குறைவு. எங்களோட யாழ்ப்பாண குடா நாட்டிலேயே விபத்துகள் குறைவு. அப்போ அருமையிலையும் அருமை விபத்துல மரணம் சம்பவிக்கிறதும் தற்கொலைகளும். ஆனால் இப்போ இந்த வேள்வி நிப்பாட்டினா பிறகு நாட்டு பிரச்சனை செல்லழி அதால் எவ்வளோ சனம் அழிஞ்சு போச்சு. இப்போ பழையபடி நரசிங்க வைரவருக்கு மிருக பலி இருக்கிறதால குறைவு. இருந்தாலும் ஒரு சில இது நடந்து கொண்டு தான் இருக்க வேண்டிய இதில் எனக்கு இது ஒரு மரபு பலியாக வீட்டை ஒரு பிள்ளை வளர்த்து சில பேர் கூட இதழ் தான். ஆனால் அது பாருங்கள இனி வருங்கால சமுதாயம் இதை கொண்டு போகிறதுக்கு இளைஞர்கள் முன்னே இருக்கிறார்கள். சில பேர் சொல்லிடும் இதோட இதழ் அட்டு போக மாட்டோம். ஆனால் வருங்கால இளைஞர்களும் இதை கொண்டு செல்றதுக்கு ரெடியாக இருக்கிறார்கள்.
பாரம்பரியமா நடந்துட்டு கொண்டு இப்ப இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்ன இந்த கோயில்ல வந்து அந்த வேலிகளை நிப்பாட்ட சொல்லி அதை
நிறைவேற்றி கொண்டு இருக்கோம். ம் ஆமாம் ஆமாம்.
ஆ
அது அந்த அது என்ன அந்த தீர்மானம் வந்தது?
அது இங்கே உள்ள ஒரு சில அது படித்த அந்த ஒரு செய்தண்டவர். அது பிறகு நாங்கள் நீதிமன்றம் மூலமாக நாடி இதை செய்ய வேணும்னு சொல்லி நீ கொழும்புக்கு போய் எனது அத்தான் தான் செல்லக்குட்டி என்ன செல்லக்குட்டின்னு சொல்லி அவர் தான் போய் கொழும்பில் வேண்டு வந்துதான் நடந்தது. அவையெல்லாம் முந்தி இது அங்கே வீட்டை இருந்து தான் கொண்டு வர்றாண்டா ஒரு ஒரு திருமண நிகழ்வு மாதிரி தான் அதை கடாய்களை டிராக்டரில் ஏற்றி கொண்டு வந்து நடக்கிறார்கள். மற்றது இதுகளெல்லாம் மர இன்னும் வருங்காலமும் இதே இதே மாதிரி நடந்து கொண்டு தான் இருக்க போகுது.
இது எத்தனை அந்த இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்ன அந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்ன தான் அந்த வேள்வி திருப்பி இங்க ஆலயத்துல நடக்குது.
இல்லை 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 தொண்ணூறு நாங்கள் இடம்பெயர்ந்து வந்தோமல்ல, தொண்ணூத்தாறு வந்த பிறகு நாங்கள் இங்கே இந்த வேறு வழிகளால் வந்த ஒபிஷலாக விட இல்லை, அன்ஒபிஷலாக வந்து நாங்கள் செய்த நாங்கள் ஆமி இந்த இதோட இப்போ அதிகமாக அதற்கு இப்போ ரெண்டாயிரத்தி பதின் ஒன்பதுக்கு பிறகுதான் நாங்கள் இப்போ இங்கே செய்கிறோம் கோயிலுக்கு.
அப்ப ஆ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு
இல்லை, ரெண்டாயிரத்தி ஒன்பது இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பது பிறகுதான் இப்போ எல்லாம் கோயில் எல்லாம் கும்பாசம் நடந்து நல்ல இதாக சிறப்பாக நடக்குது.
நடைபெறும்.
வெள்ளிக்கிழமை மத்தியானம் எல்லாம் ஒரு திருவிழா மாதிரி தான் மத்தியானம் இருக்கும் இங்கே. ஏன்னா உள்ள இப்போ எங்கட சனம் இல்லை, வெளியூர் சனங்களும் இவருடைய ஒரு நம்பிக்கை. அப்போ வெள்ளிக்கிழமை ஒரு இது நிற்கிற மாதிரி கணக்கு மோட்டர் சைக்கிள் மற்ற இரவு கூட்டு பிரார்த்தனை நடக்கிறது, அதுவும் ஒரு திருவிழா மாதிரி நடக்கும். நல்ல இது. அதே மாதிரி பரணி உற்சவம் செய்கிறார்கள்.
பரணி பரணி
பரணி உற்சவம் அது ஒவ்வொரு மாசத்திலும் ஒரு நாள் வரும். அது ஒவ்வொரு உபயோகம். போன சென்ற முதலில் நடந்த பரணி தேவன் என்ற ஒரு அன்பர் செய்தார், வல்ல விசேடமாக செய்தார். அப்படி திருவிழாவும் அப்படி வல்ல விசா இருக்கு. இங்கே இங்கே வந்தா கோயிலுக்கு வந்தால் விபூதி சந்தனம் வாங்கி கொண்டு ஒரு தரம் போட்டேன், பைரவத்தை பிரசாதம் வாங்கி கொண்டு தான் அவர் போவினோம்.
என்ன போடும்
அது ஒரு இது இருக்கு இப்போ பாரம்பரியமாக. அந்த மற்ற இடங்கள் மாதிரி விபூதி வாங்கிட்டு சந்தனம் வாங்கினாலே போடுற இல்லை. இங்கே பிரசாதம் கண்டிப்பாக அது ஒரு மனப்பயம் எங்களுக்கு. நானெல்லாம் கொக்குயில் எங்காலும் வீடு இப்போ கொக்குயில் இருக்கிறேன். அங்கே இருந்து இப்போ கொஞ்சம் வய வயது முதிர்ச்சி காரணமாக பகல்லாம் மாறினா இரவு முந்தி வந்து இத்தனை மணிக்கு வந்து போனாலும் பைரவர் என்ன கொண்டு வீட்டை சேர்ப்பார். ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு இதுவும் இல்லாமல் கோழிமா முந்தி அப்போ கும்பம் வைக்கிறது. கும்பம் வைத்து கிடா வெட்டி முடிஞ்ச உடனே கோழி வெட்டுறது. கோழி வெட்டினா பிறகு மடை மாற்றினா பிறகுதான் கோழி வெட்டின கோழி எடுத்துக்கொண்டு போகலாம். அதுக்கு முதல் எடுத்துக்கொண்டு போனால் அது ஒரு இது ஒரு ம இது இருக்கு, மனப்பயம் இருக்கு, இருக்கு.
அது என்னத்துக்காண்டி
அப்போ நான் கொண்டு மடை மாற்ற முதல் ஆடு கொண்டு போயினோம், கோழி எடுக்க மாட்டோம். கோழி மடை மாற்றினா பிறகு அது மடை மாற்றினா பிறகு இப்போ சனிக்கிழமை மத்திய நேரம் வந்து பாருங்க, ஒரு சனமும் நிற்காது கோயிலில். ஒரு மனப்பயம்.
ஒரு
நாங்கள் இதெல்லாம் இருக்கிறோம். நாங்கள் நாங்கள் பத்து மணியோட வீட்டை போடுவோம்.
அது என்னத்துக்காண்டி இப்ப வேள்வி நடந்தது பிரயோஜனம் வாரையில
ஒரு இது இருக்குதானே பலி கொடுக்குற இதானே வைரவர் வந்து ரத்தம் குடிப்பாருன்னு எங்களோட மூதாதையர் சொல்லுவேன். என்ன மற்ற நாங்கள் எல்லாம் இரவு வலிக்கிறதே இல்லை.
அப்ப
இப்போ சனிக்கிழமையில இருந்து அடுத்த வியாழன் வரையும் இரவு வலிக்கிறதே மாட்டோம்.
வந்து விளக்கு வைத்த பிறகு போக்குவான்றது
இல்லை, விளக்கு வச்சா அப்புறம் இல்லை, வெட்டினா அப்புறம் எட்டு நாளும் அது எட்டு நாளும் பெறக்கூடாது என்றால் அந்த பைரவர் அந்த ரத்தம் சாப்பிட்ற காரணத்தால் எட்டு நாளும் பூசையும் இல்லை. எட்டு நாளும் படையில அது வந்து எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை இரவு தான் திரும்ப பொங்கி மடைகள் போட்டு அந்த வச்ச கும்பம் சரிக்கப்படும்.
இந்த
சரியா ரெண்டு மணிக்கு பூசையாக இருக்கும். பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு பொங்கல் பானை வச்சு பன்னெண்டு ரெண்டு மணிக்கு பூசை துவங்கி அதிகாலை நாலு மூன்றரை நாலு மணிக்கு நேர்த்திக்காக கொண்ட கிடாய்கள் எல்லாம் பலியிடப்படும்.
இப்போ யாரும் இந்த இப்போ ஒரு பலி ஒரு கடை வந்து பலி போயிடும் தானே, அதை பற்றி அது என்ன இது
ம் அது இப்போ அது என்ன பிரச்சனைனால் அவர் பிள்ளைகள்ட்ட நேர்த்தி வருத்தங்களுக்கு நேர்ந்து இதண்டு இதன்றது முதல் ஆதியில, அதாவது எங்களுக்கு எங்களுடைய அப்பாக்கள் சொன்னது என்னன்னா, முதல் ஆதியில இங்க நரபலி தான் எடுத்ததாம்.
நிறைவலியா?
நரபலியில் ஊருக்குள்ள ஆக்கள் இதன்றதாம். அப்ப இந்தியாவில இருந்து ஒரு சாமியார் வந்து இப்படி பிரச்சனை, இப்படி இதுதான் பிரச்சனை நடக்கணும், அவர் தான் சொன்னது, நீங்கள் வீட்டை உங்களை நேர்ந்து ஆடொண்ட உங்களோட பிள்ளை மாதிரி நேர்ந்து வளர்த்து வளர்த்து கொண்டு வந்து நீங்கள் வேறுக்கா கொடுங்க உண்டு. அதுல இருந்து தான் நரசிங்க வைரவர் ரெண்டு பேருக்கு பேர் வந்தது எங்கிற அப்பாண்ட காலத்துல சொல்லுகிறோம்.
அதுக்கு பிறகு இந்த ஆளுகளை எல்லாம் பலி.
ஓ முதல் நரபலி எடுத்தவன அப்புறம் இப்படி ஒரு வச்சு அப்புறம் அது இல்லாம இருந்து.
இப்ப அந்த வேள்விக்கான இது காலையில போடப்பட்டு கொண்டிருக்கிற வேற நிறைய இந்த நிறைய பொடிகள் எல்லாம் வேற இந்த குணங்கள்லாம் கூட்டி கொண்டிருக்கிறோம். இந்த இடம் தான் அந்த வெட்டுறதுக்கான பெரிய இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து இந்த இந்த பாதையால இந்த கிடாயால கொண்டு போகிறதுக்கு தான் இந்த பாதை விட்டுருக்குது.
இந்த வேள்வி காலை கட்டப்படுகிறது, கட்டி கொண்டிருக்கிறேன். இந்த காலை கட்டி மேலேயும் மூடி எல்லாம் சீலையால் மூடப்போகிறேன். என்ன இது ஒரு பாரம்பரிய இது மரபு வழி மரபு வழி வேள்வி. ஆனால் இப்போ இதில் கூடுதலாக இளைஞர்கள்லாம் கூட மும்முரமாக இங்கே நிற்கிறேன். வயசு போனாக்கள் குறைவு. அப்படி இருந்தும் அந்த படம் எடுக்க கூடாதுன்றதுக்காகத்தான் மேலே மூடி சீலை போட்டது. முந்தி அப்படி போடுறே இல்லை. முந்தி படம் எடுக்க இல்லை, அந்த பவர்ஃபுல்லான கமராக்கள் இல்லை. இப்போ எல்லாம் இருக்கிறபடியால் மேலுக்கும் மேலாலும் பார்க்கக்கூடாதுதான் மூடி அதை கட்டிக்கொள்கிறது.
எவருமே பார்க்கக்கூடாது, எவருமே போனில் படம் எடுக்கக்கூடாது.
அதுக்காண்டி தான் இந்த காலையில கட்டி கட்டி மூடி எல்லாம் மூடி சில ஓட்டம்
காலையில எல்லாம் கட்டி மூடி சீலை போடுறது. ஓ ஓ என்னென்றால் அந்த இப்போ கிடா விட்டுறதை ஒரு படமாக எடுத்து வீட்டில் கொண்டு போய் கா காட்டும் போது பொம்பளைகள் சின்ன பிள்ளைகள் அதால் பாதிக்கப்படுவினதை பார்த்து, ரத்தத்தை பார்த்து. அப்போ அதுகளுக்கு அது ஒரு அது நேர ஒரு காலத்திலே அது மாறி வரும். இதை செய்தபடியாக தான் இந்த பிள்ளைக்கு ஒரு வருத்தம் வந்த வேண்டும். அதுகள் எல்லாத்தையும் நிப்பாட்டுறதுக்காக தான் இந்த வழி. அதனால் இந்த முறை கிடா விட்டுற நேரம் ரத்தம் பார்க்கக்கூடாது, கோயிலடிக்கு விடக்கூடாது, விடக்கூடாது சின்ன பிள்ளைகளை.
வரக்கூடாது. இது எப்படி சாத்தியமாகும்?
என்ன அதை முதல் முதலிலே எல்லாம் வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கிறேன். அநேகமாக நாளைக்கு நோட்டீஸும் போடுவேன்னு, சின்ன பிள்ளைகளை விட வேண்டாம் வந்தால் வந்தால் இங்கே தொண்டர்கள் அவர்களை பிடித்து அவர்களை தேவை பண்ணிட்டு சொல்லி வெளியிலே அனுப்ப சொல்லித்தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன்.
ஆனா அநேகமா
என்றால் அந்த பிள்ளைகள் உண்மை உண்மை அதான் ரத்தத்தை கண்ட உடனே ஏங்குற பிள்ளை இருக்கு, ரத்தத்தை கண்ட உடனே மயங்கி விழுகிற மனுஷர் இருக்கிறேன். அந்த நிலையில அவைக்கு அவைக்கு தகாத இருக்க விடக்கூடாது. சின்ன பிள்ளை சொல்லலாம் நான் பார்ப்பேன். சின்ன பிள்ளைன்ற மூளை ஒரு சிறு சின்ன மூளை, அவருக்கு அது தெரியாது என்னன்று பார்த்த உடனே தான் தியப்பு வரும், இது ரத்தமா ஆனபடியால் தான் நாங்கள் சொல்றோம் அதை விட வேண்டாம் என்று. அதை விட பிரதேச சபையும் சொல்லியிருக்கு விட வேண்டாம் என்று சின்ன பிள்ளைகளை கோயில் அடிக்கி பொம்பளையிலும் முந்தி வாரில்லை. இப்போ இப்போ பொம்பளையிலும் தெரியும், அவையும் சின்ன பிள்ளையை நிப்பாட்டுக்கு பொம்பளையும் ஆட்டோமேட்டிக்காக நிப்பினா நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
சரி.